ஊருக்கே கறி விருந்து. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்களான இவங்களை உலகம் முழுவதும் அடையாளப்படுத்தியது Vijaytv தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் Supersinger நிகழ்ச்சி தான். கணவன் மனைவியா இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட இவங்களுக்கு தற்போது மவுசு எங்கேயோ போயிடுச்சு. இந்த நிகழ்ச்சியின் முடிவில் Supersinger பட்டத்தையும் 50 லட்சம் மதிப்புள்ள வீட்டையும் பரிசா பெற்றாங்க செந்தில் கணேஷ். மேலும் வெளிநாடுகளுக்கு போய் நிகழ்ச்சிகளையும் நடத்தி வர்றாங்க. அதே மாதிரி திரைப்படங்கள்ல பாடுறதுலையும் ரெண்டு பேரும் பிஸியாவே இருக்காங்க. இந்த நிலையில தன்னுடைய மகள் பிறந்த நாளை முன்னிட்டு செந்தில் கணேஷ் மற்றும் ராஜலட்சுமி தம்பதிகள் தங்களுடைய சொந்த ஊர்ல பிரம்மாண்டமான கறி விருந்து வச்சு மகள் பிறந்த நாளை கோலாகலமா கொண்டாடி இருக்காங்க. இது குறித்து செந்தில் கணேஷ் ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு மூணாவது தாய்க்கு இரண்டாவது பிறந்த நாள். என் தாய் கிராமமான களபத்துல தான் இந்த விழா கறி விருந்தோட நடந்திருக்கு, அனைவரும் வருகன்னு அறிவிச்சிருந்தாரு. இதை பார்த்து ரசிகர்கள் பலரும் செந்தில் கணேஷ் மகளுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சும் வர்றாங்க. ஊருக்கே கறி விருந்து, அதுவும் ஊருக்கே பிரபலமானவங்க கறி விருந்து நடத்தும் போது ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சந்தோஷம் கொஞ்சமா இருக்கும். அதனால ஏகப்பட்ட பேர் படையெடுத்து திரண்டு போய் கறி விருந்துல கலந்துக்கிட்டாங்களாம்.